வணக்கம். மாநகராட்சியில் குப்பை கான்ட்ராக்ட் காட்டில் கரன்சி மழை, பல கோடி ஏப்பம். திருப்பூர் மாநகராட்சியில் குப்பை எடுக்கும் கான்ட்ராக்டர் பணியை ஸ்ரீ ஸ்ரீனிவாசா வேஸ்ட் மேனேஜ்மெண்ட் என்ற நிறுவனத்தின் பெயரில் சென்னையை சேர்ந்த வெங்கடேசன் என்பவர் இந்த பணிகளை எடுத்துள்ளார். ஒரு மாதம் மாநகராட்சி மூலமாக வழங்கப்படும் தொகை ரூபாய் எட்டு கோடி ஆகும். இந்த தொகையில் பணியாளர்களுக்கும் வாகனங்களுக்கும் கமிஷனும் கொடுத்தது போக மாதா மாதம் மூன்று கோடிக்கும் மேல் மிச்சம் வரும். இதே நபர்தான் கோவை மாநகராட்சியிலும் செய்து வருகிறார். இதனுள் போனால் பல ஊழல் ரகசியங்கள் வெளிச்சத்தில் வரும். அறுபது வார்டுகளை கொண்ட திருப்பூர் மாநகராட்சியில் தினசரி எழுநூறு டன் குப்பைகளை குறைந்தபட்சம் நூத்தி ஏழு லாரிகளில் கல்குவாரி பகுதியான நெருப்பு எரிச்சல் என்ற இடத்தில் குப்பைகள் கொட்டப்படுகிறது. அங்கு உள்ளூர்வாசிகள் அடிக்கடி போராட்டத்திலும் குதித்து வருகின்றனர். இரண்டாயிரத்தி ஐநூறு தூய்மை பணியாளர்கள் என்ற கணக்கை காட்டி வெறும் எட்நூறு பணியாளர்களை மட்டுமே தூய்மை பணிக்கு அமர்த்தினால் எப்படி குப்பைகளை சரிவர அகற்ற முடியும் என உள்ளூர் சமூக ஆர்வலர்கள் கேள்வி எழுப்புகிறார்கள். சுமார் இருபது லட்சம் மக்கள் வாழும் திருப்பூர் மாநகராட்சியில் குப்பை எடுப்பதில் ஒப்பந்ததாரரான வெங்கடேசனின் காட்டில் கரன்சி மழையாக உள்ளது. இதில் வரும் கமிஷன் மேலிடம் வரை கப்பம் கட்டப்படுகிறது என்றும் தணிக்கை துறை முதல் லஞ்ச ஒழிப்பு துறை வரையிலும் உள்ளூர் பிரமுகர் முதல் பலர் ஊப்பிக்கள் வரையிலும் கப்பம் கட்டாமல் இந்த பணிகளை செய்ய முடியாது எனவும் இந்த குப்பை எடுக்கும் ஊழல் நிறுவனத்தின் கடந்த கால வரலாறு தமிழகத்தில் பல நகராட்சி மற்றும் மாநகராட்சிகளை குப்பையாலே ஏப்பமிட்ட கதை யாருக்கும் தெரியாது. தெரிந்தவர்களும் ஓய்வு பெற்றுவிட்டனர். இது போன்ற ஊழல்வாதிகள் செய்யும் பெரிய ஊழல்கள் வெளியே தெரியாது என நினைப்பது பூனை கண்ணை மூடிக்கொண்டால் பூலோகம் மாய்ந்து போகுமா என்ற பாடல் வரிகள் தான் நினைவுக்கு வருகின்றது. குப்பைகளில் நடக்கும் மோசடி ஊழல்களுக்கு ஸ்ரீ ஸ்ரீனிவாசா வேஸ்ட் மேனேஜ்மெண்டின் ஊழலே சாட்சி. இது போன்ற ஊழல்வாதிகளால் ஆட்சிக்கு அவப்பெயர் ஏற்படுகிறது. ஆகவே நகராட்சி இயக்குனர் மதுசூதன ரெட்டி திருப்பூர் மாநகராட்சி குப்பை விவகாரத்தில் உண்மை தன்மையை ஆய்வு செய்ய வேண்டும் என்பதே சமூக ஆர்வலர்களின் விருப்பமாகும். நன்றி. இந்த நியூஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற நியூஸை நீங்க தொடர்ந்து கேட்கணும்னா Arasiyal Ottran சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.